ஒரு ஜுமாவுடைய தினத்தை அடைந்து விட்டோம். இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய மிக சிறந்த ஒரு அமலை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த அமலை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா ஒரே ஒரு முறை நம்ம இது சொன்னோம் அப்படின்னா லட்சக்கணக்காக நன்மைகளை நம்மளால் சம்பாதிச்சு கொள்ள முடியும். இன்றைக்கு பணம் தேவை இல்லை அப்படின்னு ஒரு நாள் ஒரு மனுஷங்க கிட்ட சொல்ல முடியாது. ஏன்னா அவர்கள் சாப்பிடுவதற்கு பணம் தேவையாக இருக்குது, அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு பணம் தேவையாக இருக்குது. இன்னும் மற்றவர்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கணும் அப்படின்னு சொன்னாலும் இந்த பணம் ரொம்ப ரொம்ப தேவையாக இருக்குது. அப்போது இந்த பணத்தை கொஞ்சம் இல்லை அதிகமாக பெரிய அளவில் நம்ம சம்பாதிக்கிறதுக்கான வழியை தான் நம்ம மேற்கொள்ளணும். அதை தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சலவாத்தை தான் சொல்ல போகிறேன். ஒரே ஒரு சலவாத்தை தான் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நம்பிக்கையோட ஒரே ஒரு முறை மட்டும் ஓதுங்க. ஒரு முறை மட்டும்தான், அதுக்கு மேலே வேண்டாம். அதற்கு பிறகு ஓதணும்னாலும் உங்களுடைய விருப்பம் தான். இன்றையுடைய ஜும்மாவுடைய தொழுகைக்கு பிறகு நீங்கள் யார்கிட்டையும் பேசாமல், தொழுது முடித்த இடத்திலிருந்து யார்கிட்டையும் பேசாமல் ஒரே ஒரு முறை ஓதிட்டு உங்களுடைய ஆசைகள் அனைத்தையுமே கேளுங்க. அது பெரிய ஆசைகளாக இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு கபலாகும். ஏனால் இதனுடைய பரக்கத்தை அந்த அளவு, அதனுடைய பரக்கத்தின் காரணமால் நம்ம எதை கேட்டாலும் அல்லாஹ் தந்துடுவான். லட்சக்கணக்கான ரூபாய் கேட்டாலும் அல்லாஹ் தருவான். லட்சக்கணக்கான தேவைகள் இருந்தாலும் அதை நிறைவு செய்து தருவான். இது அப்படிப்பட்ட அற்புதமான salawath அப்படின்னு சொல்லப்படுது. அந்த salawath என்ன அப்படின்னு நம்ம பார்த்துருவோம். இந்த சலவாத்துக்கு பெயரே லட்சக்கணக்கான நன்மைகளை சம்பாதித்து கொள்ளக்கூடிய ஒரு salawath, லட்சக்கணக்கான பரிசுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு salawath அப்படின்னு தான் பெயர். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹுவே உன்னுடைய அடியாருமான உன்னுடைய நபியுமான தூதருமான உம்மத்துகளின் நபியான எங்கள் தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது, இன்னும் அவர்களுடைய குடும்பத்தினார், அவர்களுடைய தோழர்கள் அனைவரின் மீதும் உன்னுடைய சக்திக்கு ஒவ்வொரு நொடி பொழுதிலும் ஒவ்வொரு நேரத்திலும் அவர்களின் மீது செல்வத்தையும் பரக்கத்தையும் பொழிவாயாக. ஒவ்வொரு தருணத்திலும்.